அண்ணன் சீமான் எப்போ இந்த நிகழ்வுக்கு வரன்னு ஒத்துக்கிட்டாரோ அப்போவே இந்த நந்தன் படம் மிக முக்கியமான படமாக மாறிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ண நேரம் ஒதுக்கி அண்ணன் அண்ணன் அண்ணனுடைய வீட்டில் உள்ளவங்க தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்த்த அன்னைக்கு தான் சசிகுமார் சாருக்கு ஒரு நிம்மதி பெருமிச்சே வந்துச்சு ஏன்னா அந்த படம் என்னத்தை நிகழ்த்தும்னு நாங்கள் நினச்சோமோ அது அண்ணனும் அண்ணனோட மனைவி அண்ணி குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை வெளிக்காட்டினப்போ உண்மையாகவே ஸ்தம்பிச்சு போயிட்டோம் நம்ம ஒரு நல்ல படைப்பை செஞ்சுருக்கோம் நம்மளுடைய முயற்சி நல்ல கட்டத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிம்மதி பெருமிச்சு அடைஞ்சோம் ரொம்ப ரொம்ப நன்றி அன்றைக்கி என்னுடைய நன்றியை சொல்லியிருந்தேன் விழாவுக்கு வந்திருக்கிற என்னுடைய குழுவை சார்ந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி அவங்களுக்கு தனித்தனியாக நான் சொல்ல டைம் இருப்பான்னு தெரியல சமுத்திரகனே சார் எந்த கண்டிஷனில் இங்கே கிளம்பி வந்திருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அவர் டே நைட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணி டே என்னால் வர முடியுமான்னு தெரியல இப்போ தான் படுத்தேன் அப்படின்னு நித்திர சொக்குது அப்படின்னாரு நானே சொன்னேன் அண்ணன் அவங்கள நீங்கள் பண்ண வேண்டிய உதவி எல்லாமே எனக்கு பண்ணிட்டீங்க இது வந்து இன்னும் உதவி தப்பா படுத்துக்காரிங்க நீங்கள் வந்து பேசினா நல்லா இருக்குன்னு சொன்னேன் இந்த அழைப்பை ஏற்று வந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி மிக முக்கியமாக நான் மறந்துடாமல் சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு படத்தோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது பொண்ணு பார்க்குற மாதிரி பொண்ணை பார்ப்பாங்க அந்த பொண்ணு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி எதுவுமே பேச மாட்டாங்க போய் சொல்கிறோம் போய்ட்டு கடிதம் போடுறோம் அப்படிம்பாங்க நான் நிறைய படங்களுக்கு இதை பார்த்துருக்கேன் அந்த பொண்ணு அழகாக இருந்தால் கூட அவங்களுக்கு பிடிச்சமான பொண்ணாடுங்க அழகுன்னு மட்டும் கிடையாது பிடித்தமான பொண்ணாக இருந்தால் கூட அதை அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க ஏன்னா சொன்னீங்கன்னா வரதட்சணை அதிகமாக வாங்க முடியாது கண்ணு கண்ணுன்னுள்ளேம்பாங்க காது நிலம்பாங்க என்னங்க முடிவு கருப்பாக இருக்குது அப்படிம்பாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லுவாங்க ஏன் குறைய தான் கூடுதல் வரதட்சணை கிடைக்கும் சினிமாவும் அந்த மாதிரி தான் நம்ம படத்தை பார்க்குறப்போ பிடிச்சிருந்தாலும் சரி சிரிப்பு வந்தால் கூட மாட்டாங்க அப்படியே மூன்று இருப்பாங்க அப்படி மூணு ஏன்னா சிரிச்சோ கொண்டாலோ செஞ்சாலோ அந்த படத்துக்கான பேரத்தை வந்து பண்ண முடியாது நீங்கள் சிரித்து கொண்டாடுறீங்கன்னு தெரிஞ்சு அப்போ நான் அதிக ரேட்டு இருக்கேன்ல சார் பதினஞ்சு கோடி சார்ந்தேன் அதனால அவங்களும் சிரிக்க மாட்டாங்க நம்பளும் அந்த மாதிரி நேரத்தில் ரயன் சார் வந்து ரவி சார் படம் பார்க்குறாரு படம் பார்க்குறப்போ கூட நான் வெளியூரில் இருக்கேன் சார் சார் தான் ஸ்க்ரீன் பண்ணி காட்டுறாங்க படம் பிடிச்சிருச்சு எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க நான் இதுக்கெல்லாம் ரவி சார் கூப்பிட்டு ரவி சார் ஆஃபீஸுக்கு போகிறேன் நான் எதிர்பார்த்து போனது என்னென்னா படத்தை பற்றிலாம் பெருசாக பேச மாட்டார் பிஸ்னஸ் விஷயங்களுக்குள்ள கூட ஸ்ட்ரைட்டாக போயிடுவார் நினச்சேன் சார் பிஸ்னஸ்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சார் என்ன ஷார்ட்டு சார் சார் ஃபஸ்ட்டு ஷார்ட் எப்படி சார் அப்படி வச்சிங்கன்னு சொல்லி அந்த படத்தை பற்றி ரெண்டரை மணி நேரம் அதாவது திரையுலகத்தில் இவ்வளோ பெரிய சாம்பம் இவ்வளோ இவ்வளவு காலம் கொடிக்கட்டி பறக்கிற ஒரு தயாரிப்பாளர் பிஸ்னஸ் தந்திரங்கள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு சார் பார்த்துக்கே முடிப்பட்ட உங்கள் படம் நான் தான் நீங்கள் எவ்வளோ ரேட்டு சொன்னாலும் நான் வாங்கி தான் ஆகணும் இந்த படம் அதாவது அயோத்திக்கு பிறகு இந்த படத்தை பண்ண தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த பெருந்தன்மை இன்றைக்கி தமிழ் சினிமா இருக்கிற யார்கிட்டயாச்சும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல சார் ஒரு வேளை என் கண்ணில் படலை போல ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரேவின் சார் உங்கள் கைகளுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கிற மரியாதையும் உச்சமும் ரொம்ப பெருசு அந்த அந்த விஷயத்தையும் எனக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தது சசிகுமார் சார் தான் இந்த படத்துக்கு படத்துக்கான நான் எழுதி முடித்தப்போ வேறு சில ஹீரோக்களை தேடிப்போனே அவங்கள மனசில் வச்சு தான் எழுதுனேன் நம்ம எழுதுறதெல்லாம் சாத்தியமாகிற ஆயிடாது நம்ம நினைக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது அப்படிங்கிறப்போ எப்போவுமே எனக்கு அண்ணனா என் முதுகெலும்பாக சசிகுமார் சம்பாதிக்கலாம் நினைக்கலாம் ஆனால் நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம கேட்கவே தயங்குறப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு உதவுற கட்சிவனுக்கு மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப கம்மி அது மாதிரி வந்து சசிசர் வந்து பரவாயில்ல நான் பண்ணுறேன் அப்படின்னாரு நான் சொன்னேன் சார் இந்த கேரக்டர் ரொம்ப நான் வந்து உங்களை வந்து படத்தில் மட்டும் இல்லை சார் வெளிலேயுமே நான் ஒரு ஹீரோவை பார்க்குற ஆள் அதனால் அந்த கேரக்டர் நான் நான் உங்களை பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியலையே சார் அப்படின்னா இல்லை இல்லை அந்த கதையை நான் கம்ப்ளீட்டாக உள்வாங்கிருக்கேன் நம்ம ஆத்மார்த்தமாக அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தார் எனக்கு உதவ வந்த மனுஷனை நான் எவ்வளோ பக்குவமாக தன்மையாக நான் வேலை வாங்கியிருக்கணும் அவர் கொஞ்சி கொஞ்சி ஒவ்வொரு நாள் ஷூட்டாக நான் நடத்தியிருக்கணும் ஆனால் நான் அப்படி நடத்துகிறேன்னா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது கடைசி இருபது நாள் ஷூட்டிங்லாம் ஏண்டா அந்த படத்தில் நம்ம கமிட் ஆனோம் அப்படின்னு அவர் முன்னு நூலாக போனார் இனிமே வாழ்க்கையில் அவனுக்கும் உதவியே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து பாரு அந்த அளவுக்கு அவர் வந்து நான் எப்படியெல்லாம் அவரை வந்து ஒரு தோரணையா அழகா லட்சணமாக பார்த்தனோ அதெல்லாம் நானே காலி பண்ணுற மாதிரி அவரை நான் துவம்சம் பண்ணேன் அதான் உண்மை குறிப்பாக ஊருக்காரங்கள்ட்டலாம் மாட்டிகிட்டு ஒரு சின்ன பின்ன படுறப்ப கூட எல்லா நடிகர்களுமே நம்ம ஒரு ஒரு கஷ்டமான சீனை சொல்கிறப்போ அதை பண்ணிவிடுவாங்க ஆனால் அதை பண்ணதுக்கப்புறம் அந்த இயக்குனர் போய் சார் சூப்பராக பண்ணிங்க சார் நல்லா இருந்துச்சு சார் சார் பின்னால் முதுகில் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு தன்மையாக பேசணும்னு நினப்பாங்க ஆனால் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல கடைசி இருபது நாள் ஷூட்டில் நான் சசிகுமார் சார் பேசவே இல்லை ஒரு ஒரு நூற்றம்பது பேர் உள்ள கிராமத்து மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் என்னெல்லாம் பண்ண நினைக்கணும் அது எல்லாத்தையும் பண்ணுறேன் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க சரி சார் ரெண்டு வச்சுட்டு அடுத்து சாட்டுக்காப்பா அப்படிமான ஒரு கடை ஒரு கிடத்துலாம் பாலசித்தல் சார் உங்கள் கையெழுத்து கும்புற சார் நீங்கள் விட்டுருங்க அப்படின்னாரு என்னால் சசிகுமார் சார் அப்படிலாம் பண்ண முடியாது சார் நீங்கள் கரிசனப்பட்டால் கேரவானில் போயிட்டு சசிகுமார் சார் தனி தனியாக கரிசனப்பட்டுக்குங்க இறங்கப்பட்டுக்குங்க ஸ்பாட்டில் நான் என்ன சொல்கிறேன்னா அதை செஞ்சுருங்க சார் அப்படின்னா அவ்வளோ மிருகத்தனமான மாற வேண்டிய சூழல் இருந்துச்சு நிச்சயமாக நான் ஒரு மிருகத்தனமான காட்சியில் ஆள் கூட கிடையாது ஆனால் அப்படி இருக்கிறப்ப ஏன் இதை எடுத்தேன் அப்படின்னா இதை வந்து உண்மைக்கு தொழியும் குறைவில்லாத படமாக எடுத்துக்கணும் நான் பார்த்ததை என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வந்து துளியும் குறையாத அளவுக்கு ஏன்னா எனக்கு காட்சிப்படுத்துற வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும் அப்போ அந்த உண்மையை வலிமையாக உறக்க சொல்லிடணும்னு நினச்சேன் அதுக்காக தான் சார் அவ்வளோ கஷ்டம் இந்த மேடையில் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற ரொம்ப ரொம்ப நேரம் என் மேலே பேரன்பாக இருக்கிற நிவாஸ்கிய பிரச்சனைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் திடீர்னு ஃபோன் வரும் எதையுமே கேட்க மாட்டார் தைரியமாக இருங்க எல்லாம் சரியாக அப்படிம்பார் ஒரு அசரீர் மாதிரி தான் அவருடைய குரலை நான் உணர்வேன் ரொம்ப நன்றி இனிவா குறிப்பாக இந்த நிகழ்வில் கொண்டாடத்தக்க கவிஞன் ரவி அவருக்கு வந்து இந்த இது ஒரு அறிமுகமாக இருக்கலாம் ஆனால் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய உயரம் தொடுவார் அப்பேற்பட்ட வார்த்தை ஜாலம் நான் கேட்டேன் சார் கவிஞன் சார் எங்கே சார் நீ வளனால அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா மனசுக்கு பிடிச்சமான வார்த்தைகள் கிடைக்கிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டம் அதை வந்து சரளமாக கொற்ற மலை மாதிரி செய்யக்கூடிய கவிஞன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் உங்களோடிகளுக்கு குறிப்பாக இந்த படம் த்ரீ மந்த்ஸுக்கு முன்னால் தயவு பண்ணி என்னை எந்த நிகழ்வுக்கும் கூப்பிட்றாத ஆடியோ லன்ஸ்கெலாம் கூப்பிட்றாத நான் வேற ஒரு படம் கம்மிட் ஆகி போயிட்டுருக்கேன் உன் படத்தை பார்த்தேன் முடிச்சிருக்குன்னு சொன்னேன் என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சேன் வேறு எதுக்கும் கூப்பிட்றாரு அப்படின்னாப்பில் வழக்கமாக நான் அங்கே தான் போய் நிற்கும் இந்த வண்டி அங்கே தான் போய் நிற்கும்னு எனக்கு தெரியும் முந்த நாள் ஃபோன் பண்ணி சந்தோ சந்தோஷம் பேசிட்டு சொன்னேன் வினோத்தை கூப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வினோத்துக்கு பேசணும் சொல்லி வினோத் பேசுனேன் ஒரு ஒரு நிகழ்வுக்கு கூப்பிட்றப்ப எப்படி கூப்பிடணும் நான் வந்து தலைவரை இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழா வச்சிருக்கேன் நீங்க வந்தீங்கன்னா ஜிப்ரான் சார் சந்தோஷப்படுவார் அப்படின்னு ஜிப்ரான் சார் மேல பழிய போட்டேன் நீங்க அப்பயும் சொல்லிட்டீங்க ஆனாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வினோத் சார் அப்படியே கேட்டுட்டே இருந்தார் யோ சரி வந்து தொலைக்கிறேன் பையா ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றதை இப்படியா சொல்றது ரொம்ப ரொம்ப நன்றி வினோத் இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் நம்ம சூழ்ந்தாலும் சூறையாடினாலும் வினோத் மாதிரியான மனிதர்களை நான் சம்பாதிச்சிருக்கேங்கிறது படத்துக்கு மட்டும் இல்லை என் வாழ்க்கைக்கே ரொம்ப பெருமையானது இந்த படத்தோட கதாநாயகி சுருதி பெரியசாமி அவங்க பிக் பாஸில் பெரிய ஆள் மாடலிங்கில் பெரிய ஆள் எதுவுமே எனக்கு தெரியாது நிறைய ஃபோட்டோக்கள் பார்த்து பார்த்து சளிச்சு போன சூழலில் ஒரு புகைப்படம் காமிச்சாங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் அப்போது அந்த கேரக்டருக்கு மறைக்கொழுதுன்னு பேர் வச்சுருந்தேன் படத்தில் வந்து செய்தின்னு மாறிச்சது அந்த நான் எழுதின பாத்திரத்தை அப்படியே பிரதிபலிக்கிற முகமாக தெரிஞ்சாங்க அவங்களுக்கு இது முதல் படமா அப்படிங்கிறது வந்து சந்தேகப்படுற அளவுக்கு நடிப்பில் அவ்வளவு தீர்ச்சி அந்த எங்கள் ஏரியா ஸ்லாங்கை கூட அவங்க உச்சரித்த விதம் ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்மார்த்தத்தை காட்டுற மாதிரி இருந்துச்சு ரொம்ப நன்றி சுருதி தங்கதலை சார் சொன்ன மாதிரி உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்காக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே நந்தன் பெரிய வெற்றியும் பெரிய கவனத்தையும் கொடுப்பான் இன்னொன்னு அடுத்து என்னுடைய இரண்டாவது கதாநாயகனுக்கு வரேன் பாலசேகர் சார் நான் கதை சொன்ன போய் சொன்னேன் சார் இந்த படத்தோட கதாநாயகன் நீங்க தான் அப்படின்னு சொல்லி ஏன்னா என் முதல் பாடலே நான் அவரு தான் வச்சிருக்கிறேன் எந்த கட்டத்திலையும் எவ்வளவு நெருக்கடிலையும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உங்களை வந்து சூழ்ந்தா கூட சிரிச்ச முகத்தோட நிதானமா இருங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் ஸ்பாட்ல அவருடைய செய்கையாலேயே எனக்கு கத்து கொடுத்து முடிச்சேன் இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க அந்த ஷூட்டிங் பேய் மாதிரி நடந்துருக்க கூட அவர் இருக்கிற இடம் அவ்வளோ கலகலப்பாக அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மகிழ்வாக ஒரு பத்து பேர் குடை இருக்கும் அவருக்கு அவ்வளோ நண்பர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த படத்துக்காக நீங்கள் உங்களுடைய எல்லா வித தன்மைகளையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க